விட வேண்டியதான காரியங்கள். முதல்ல துர்க்குணத்தை விட, இல்ல வந்து வெட்டி போடுவார். ஏன்னா கசப்பான கனி கொடுக்குறீங்க. இப்போ அத்தி மரம், அத்தி பழத்தை தான் அந்த எஜமான் தேடுவார். அத்தி மரத்துல கசப்பான விஷம் நிறைந்த காய் இருக்குமே, ஆனா அந்த அத்தி மரத்துக்குடைய எஜமானுக்கு பிரயோஜனப்படாது. அப்ப வெட்டி போட்டுன்னு சொல்லுறார். துர்க்குணம் அநேகிட்டே இருக்கு. அடுத்தவங்களை வஞ்சிக்கிறவங்க, ஏமாத்தக்கூடியவங்க, கபடு நிறைஞ்சவங்க, அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்கிறாங்க, அடுத்தவங்களை நினைக்கிறத மட்டும் செய்யறாங்க. வாசிங்க அப்போஸ்தலர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள்.
ம் ம்
ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம்.
எப்படி ஒவ்வொருத்தங்களும் துர்க்குணம், பிறருக்கு தீங்கு நினை, அதான் அன்பினுடைய ஒரு தன்மை நம்ம தீங்கு நினையாது. அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காத ஒரு வாழ்க்கை, அடுத்தவங்களுக்கு கேடு நினைக்காத ஒரு வாழ்க்கை. இப்ப அநேக துர்க்குணம், கெட்ட இருதயம், அவன் நாசமா போகணும், அவன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் புள்ள நல்லா இருக்கக்கூடாது. எங்க சாட்சியும் ஜீவியம் இருக்கு? எபேசியருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரம் 30, 31 வசனங்களை வாசிங்க.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். சகலவிதமான கசப்பும் கோபமும்
பாருங்க, பாருங்க, கசப்பு, துர்க்குணம். அந்த துர்க்குணங்கிறது ஒரு வார்த்தை. அந்த துர்க்குணம் உருவாகிறதுக்கு எதெல்லாம் காரணமா இருக்குன்னு இருக்கு பாருங்க. எப்படி கசப்பு பாருங்க, கசப்பு உள்ள அந்த கசப்பு வந்த உடனேயே அந்த ஆளை பார்த்தா இல்லை அந்த ஆளை குறித்த காரியங்களை இங்க அறியும் போதே உடனே கோபம் வரும்.
கோபமும் மூர்க்கமும்
கசப்பும் கோபமும் மூர்க்கமும்
கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது.
இல்ல நான் இப்படிதான் இருப்பேன் இருந்துட்டு போங்க, எப்ப வெட்டுறாருன்னு தெரியாது. ஒருத்தராலே உங்களை காப்பாற்ற முடியாது. 37வது சங்கீதம் 8வது வசனம் வாசிங்க. அப்ப முதல்ல துர்க்குணத்தை விட சொன்னேன், அடுத்து கோபத்தை விடணும்.
கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம்.
பாருங்க, தேவ மனுஷர்களிடத்துல, தேவனுடைய விசுவாசிகளிடத்துல, தேவனை வழிபடக்கூடிய ஜனங்களுக்குள்ள அந்த கோபம் இருக்கக்கூடாது. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரகத்தை விட்டு விடு. அதாவது கோபத்தை காட்டிலும் கடுமையான தான் உக்கிரக கோபம், அதை அப்படியே விட்டு. அடுத்து என்ன? சரி, கோபம் ரெண்டு வார்த்தை பேசல, ஆனா உள்ள வச்சுக்கிட்டு அந்த வார்த்தையில காண்பிக்காம செயல்ல காட்டுவாங்க. சொல்லுவாங்க ரொம்ப தந்திரசாலி, அழகா சிரிச்சு பேசுவாங்க, ஆனா உள்ள இருக்கிறதெல்லாம் விஷமா இருக்கும். கோபப்பட மாட்டாங்க, ஆனா உள்ள அந்த கோபம் எப்படி இருக்குமா, பொல்லாப்பு ஏதாவது ஒரு வழி உண்டான்னு சொல்லி உள்ள ஸ்கெட்ச் போடுவாங்க. உள்ள அந்த எரிச்சல் இருந்துட்டே இருக்கும். அந்த எரிச்சல் இருக்கிறதுனால என்ன செய்யறாங்க, அந்த மனுஷனுக்கு எப்படியாவது ஒரு விதத்துல தீங்கு பண்ணணும்னு. ஆனா வேதம் சொல்லுது, நீ கோவப்படாத, நீ உக்கிரக கோபம் கொள்ளவனா இருக்காத, நீ பொல்லாப்பு செய்ய நினைக்காத, எரிச்சல் அடையாதன்னு. முதல்ல துர்குணத்தை விடுங்க, அடுத்த கோபத்தை விடுங்க, அடுத்த கடும் சொல். சிலரெல்லாம் பேசுனா அது இங்க குத்தி இங்க வந்துடும். சிலர் ரெண்டு அர்த்தத்துல பேசுவாங்க, சிலர்லாம் கடுமையா பேசுவாங்க. எபேசியர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிங்க.
எஜமான்களே, அப்படியே நீங்களும் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் எஜமானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடுஞ்சொல்லை விட்டுவிடுங்கள்.
கடுஞ்சொல் ரொம்ப கடுமையா, அதாவது 2 வார்த்தை பேசுவாங்க இல்லை 3 வார்த்தை பேசுவாங்க, ஆனா அதன் சாகிற வரைக்கும் அவன் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நறுக்குன்னு இருக்கும். வேதம் சொல்லுது, நீங்க அப்படி கடும் சொல்லக்கூடியவங்களா இருப்பீர்களானா உங்களை வெட்டியே போட்டுருவார். அடுத்தது சண்டைக்காரங்களா இருக்கக்கூடாது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் வாசிங்க.
சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல இருக்கிறது.
ம் ம்
ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு.
எப்படி கோபத்தை விட்டுட்டீங்கனாலே சண்டை வராது, எரிச்சலை விட்டுட்டீங்கனாலே சண்டை வராது, பொல்லாப்பு செய்யணும்னு நினைச்சிறதை விட்டுட்டீங்கனாலே சண்டை வராது. சண்டை வந்துட்டு அது மதக திறந்து விடுறது போல, அதுக்கு பிறகு கண்ட்ரோலில் நிற்காது. அதுக்கு பிறகு அங்கே என்ன கை கலப்பும் அடியும் இடியும் ஏன் கொலையில வரைக்கும் போய் நிற்கும். அப்ப இது எதுவுமே ஒரு ஆவிக்குரியவங்களுக்கு, ஒரு விசுவாசிக்கு, ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு தேவ மனுஷனுக்கு இருக்கக்கூடாது.